ஹலோ நண்பா, வாங்க இன்றைக்கி ஆற்றுல பிடிச்சிட்டு வந்த மீனை க்ளீன் பண்ணி எப்படி வறுவல் செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பாருங்கள், போதுமான அளவு நம்ம என்ன மீன் மசாலா எடுத்துக்கிறோம். மீன் மசாலா வச்சுருக்கோம். மீன் மசாலா எடுத்துக்கலாம். போதுமான அளவு போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம். பாருங்கள், போட்டாச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் கலருக்கோசரம் கொஞ்சம் கேசரி பவுட்ரு சேர்த்திக்கணும், அப்போ தான் கலர் வரும். அதுக்கப்புறம் அரிசி மாவு பாருங்கள், அரிசி மாவு போட்டாச்சு. பாருங்கள், ரெண்டும் சேர்த்து கரெக்டாக போதுமான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கிறோம். பாருங்கள், போதுமான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும் நண்பா. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும். பார்த்திங்களா, வந்துருச்சு. பாருங்கள், அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி போட்டுக்கோங்க. நல்லா கட்டி கட்டியாக இருக்கும். பார்த்திங்களா, போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற மீனை போட்டுக்கிறோம். பாருங்கள், இதில் ஆற்றுல பிடிச்சிட்டு வந்த மீன். மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. அது பாருங்கள், க்ளீன் பண்ண இதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துறோம். நம்ம சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா சோதராக மசாலா இறங்குற அளவுக்கு பெரட்டி விடுங்க. பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா சோதராக பெரட்டுறோம். பாருங்கள், நல்லா பெரட்டின வாட்டி என்ன ஆகும்னா அந்த மசாலாலாம் இறங்க ஆரம்பிக்கும். பாருங்கள், மசாலாலாம் நல்லா உள்ளே மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விடுங்க. அப்போ தான் நல்லா இதாகும், நமக்கு சாப்பிடவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் மேலே தண்ணிங்கன்னா மேலே மட்டும்தான் இருக்கும், உள்ளே போகாது மசாலா. அது மாதிரி பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக பெரட்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் காயிட்டுங்க. வாங்க, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் நம்ம இப்போ. பாருங்கள், ஒரு சின்ன எண்ணெய் வச்சாச்சு. அதுக்கு தேவையான அளவு எண்ணெய். பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிச்சு வருது. ஆல்ரெடி நாங்கள் மீனுக்குன்னு தனியாக எண்ணெய் வச்சுருக்கோம், யூஸ் பண்ணது, அதை தான் போட்டோம். ரொம்ப மீன் பாருங்கள் எப்படி நீட்டாக பொரியுதுன்னு பாருங்கள். நல்லா காயணும், காஞ்சாதான் அந்த மாதிரி வரும். நாங்கள் சின்ன வடை சட்டி வச்சதுனால ரெண்டு ரெண்டு போட்டுக்கிட்டோம். பாருங்க நண்பா, பாருங்கள், போட்ட உடனே நீங்கள் எடுக்க பார்க்காதீங்க. போட்ட உடனே எடுத்தீங்கன்னா அடியில் பிடிச்சிக்கும். கொஞ்ச நேரம் நல்லா வெந்த வாட்டி எடுத்தால் தான் அடி பிடிக்காம வரும். அதனால் பாருங்கள், தட்டி விடுங்க அப்படியே. பாருங்கள், திருப்பி அடுத்த ரெண்டு பீஸ் போட்டுக்கலாம் நம்ம.
தண்ணி காஞ்சிச்சா பாரு.
பாருங்கள், அடுத்த ரெண்டு பீஸ் பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், இது மாதிரியே எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்தாச்சு நம்ம. லைனாக எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், சுட சுட பாருங்கள், ஆற்றுல பிடிச்ச மீன் ரெடி பொரியல். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி நல்லாயிருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.